Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து வாழைப்பழம் இருந்தால் மட்டும் போதும், வாழைப்பழமும் அரிசி மாவும் இருந்தால் போதும். இந்த வாழைப்பழம் kinathappam வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல டேஸ்ட்டான ரெசிபியும் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கேரளா ரெசிபி தான். இது வந்து டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், அதே நேரத்தில் ஸ்நாக்ஸ் டைமில் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி மட்டும் வரட்டும் வந்துடட்டும். அதே மாதிரி ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக ஒரு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு கப் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தேங்காய் பாலை மட்டும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு கையிலே இந்த மாதிரி நல்லா கை இது பண்ணும்போது நல்லா டேஸ்ட் வந்து தேங்காய் பால் வந்து நல்லாயிருக்கும். மிக்சியில் அடிக்கிறதுனாலும் அடித்து செஞ்சுக்கலாம். இப்போ தேங்காய் பாலை வந்து நல்லா வடிகட்டியாச்சு. இந்த மாதிரி லைட்டாக கையில் ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற த சல்லடையில் இருக்கிற தேங்காய் பாலெல்லாம் நல்லா வடிகட்டிடும். அல்லது ஸ்பூன் வச்சு கூட நாங்கள் ப்ரெஷ் பண்ணி விடலாம். இப்போ தேங்காய் வெல்லத்தோட பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை பாகு வந்து நல்லா ஒரு கொதி வந்து வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். தேங்காய் பாலோடையே தான் வடிகட்டிக்கிறேன். இப்போ தேங்காய் பாலையும் வெள்ளை பாகையும் இப்போ ஒன்றாவே சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கா ரெண்டு மூணு ஏலக்காய் அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மொத்தத்தில் நம்ம ரெண்டு கப் வாட்டர் எடுத்துக்கிறோம். அதாவது மில்க், கோகோனட் மில்க், அதை தேங்காய் பால் வந்து ஒரு கப்பாகவும் வெல்லத்தோட பாகு தண்ணி வந்து ஒரு கப்பும் சேர்த்துருக்கோம். மொத்தம் இதில் ரெண்டு கப் இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டரை கப் அரிசி மாவு வந்து சரியாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கப் அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கட்டிகளே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் கால் கப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக ஏன் நம்ம கால் கால் கப்பாக சேர்க்குறோம் அப்படின்னா, ஒரு சில அரிசி மாவு அதிகமாக தண்ணி குடிக்கும், ஒரு சில மாவு வந்து கம்மியாக தண்ணி குடிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சலாம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கால் கப் அரிசி மாவு சேர்த்துட்டு இதையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ திரும்பவும் மீதி இருக்க கால் கப்பையும் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். நான் வந்து கரெக்டாக ரெண்டரை கப் அரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த பக்குவத்தில் தான் இருக்கும். இந்த பக்குவத்தில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அஞ்சு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை ரெண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழம் இதையும் சேர்த்துட்டு ரெண்டையும் ஒரே ஒரே சைடில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா பேக்கிங் பவுடரு வாழைப்பழம் நல்லா நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் இதை அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். இந்த மாவை வந்து ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து பிளேட்டில் அடியில் நெய் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஓரங்கள்லேயும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவு வந்து இதில் சேர்த்துடலாம். மாவு வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாவை மாற்றிட்டு பிளேட்டை வந்து லைட்டாக டேப் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து விருப்பப்பட்டால் லாஸ்ட்டாக ரெண்டு நான் வந்து ரெண்டு வாழைப்பழத்தை மேலே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ லைட்டாக டேப் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா நம்ம பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக அடி அடியில் வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்கும். அதெல்லாம் போகிறதுக்காக லைட்டாக டேப் பண்ணி விட்டுட்டு தண்ணி இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி காஞ்சதுக்கு அப்புறமா இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா மூடி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ வெந்துருச்சா அப்படிங்கிறதுக்கு நல்லா குத்தி ஒரு கத்தியோ அல்லது எதோ குத்தி விட்டு இன்சர்ட் பண்ணி பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரும். பாருங்கள், வெந்துருச்சு பதினஞ்சு நிமிஷத்தில். எடுக்கும் போதும் உங்களுக்கு ஈஸியாக தான் வரும். இது டிஃபனாகவும் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட.
ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துடலாம். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.